நவம்பர் 1, ஐப்பசி 16. சில்லரை மாற்றுதல். பரம்பொருளே, உன்னை உள்ளத்தினுள் உள்குவதும் உரக்க உன்னை போற்றி புகழ்வதும் எல்லாம் உனக்குகந்த வழிபாடே. பொன்காசு ஒன்றுக்கு சில்லறை மாற்றினால் பை நிறைய தாமிரக் காசுகள் கிடைக்கும். சிறிய பண்டங்களை விலைக்கு வாங்குவதற்கும் அவைகள் உதவும். ஆனால் அவைகளின் மதிப்போ குறைவானது. கடவுளைப் பற்றி மனத்தில் உணர்வது பொற்காசு போன்றது. அவரை பற்றி பேசுவது தாமிர சில்லறை காசு போன்றது. அல்லும் பகலும் அறிவாகி நின்றவர்க்கே சொல்லும் பொருளுஞ் சுமைகாண் பராபரமே. தாயுமானவர்.